ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது நேற்று எங்கள் வீட்டோட ஒரு கிச்சன் ரெசிபி தாங்க. நேற்று பார்த்திங்கன்னா லஞ்சுக்காக எறா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கொஞ்சம் தொக்கு பண்ணிவிட்டு நல்லா சாம்பார் வச்சாச்சு. எப்போவுமே தொக்கு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு கொஞ்சம் எறாவை பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து நல்லா prawn friedrice பண்ணலான்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த எடுத்து வச்ச எறாவில் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுச்சு. அதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கோஸ் வந்து ஒரு கப்பில் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சேன். அதனால் ஒரு குடமிளகாவே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ரெண்டு முட்டையை வந்து நல்லா உடச்சி அதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு இது மூணும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசியும் நல்லா வந்து உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சாச்சுங்க, ஆற வச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த எறாவை ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க எறாவை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். எறாவோட குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் தாங்க. அதுக்கு மேலே குக் பண்ணோம்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அது நல்லா சுண்டந்தும் ட்ரை ஆனதும் அதை இறக்கிடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டை அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக பெரட்டி எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய் அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கொடமிளகாய் இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கோஸ் இதையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் இது சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடலாங்க. இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த prawn எக்கு இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லாமே நல்லா மர்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடித்து எடுத்து வச்சுருக்க அந்த சாதத்தை அதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரிசி உடையாமல் கலரி எடுத்தோம்னா சூப்பரான prawn friedrice ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் மாறாமல் ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்றத விட செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருந்ததுனால கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோஸ் மில்க் பாயசமும் செஞ்சுருந்தேன். நல்ல டேஸ்டியான இந்த ரெசிபிஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.